இருக்கவங்க எல்லாம் நம்ம ஏதாவது சொன்னா எதுவும் நடந்துரும் அப்படிங்கறக்காக தமிழர்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல, பாடம் கற்பிப்பார்கள். நான் திரும்ப திரும்ப சொல்றேன் சார், எல்லாரும் ரிப்பு சினிமா இல்ல, முடி முதல் துணி முதல் எல்லாமே டூப்பு சார். அங்க டூப் பண்ணலாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் உங்கள் டூப் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மெட்ராஸ்ல வந்து விஜய் வந்து
அப்படிங்கிறதுக்காக தமிழர்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல, பாடம் கற்பிப்பார்கள்.
சார், என்னைக்குமே நான் இப்பவும் சொல்றேன் சார், திமுக பொறுத்த மட்டும் விஜய் ஒரு பொருட்டாகவே நினைக்கல.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன் சார், எல்லாரும் ரிப்பு சினிமா இல்ல, அப்படி அந்த எல்லாமே டூப்பு சார்.
முடி முதல் துணி முதல் அவ்வளவுக்கு மேல எத்தனையோ எஃப்ஐஆர் போட்டு உள்ள தூக்கி வச்சிருக்கலாம் சார்.
அங்க டூப் பண்ணலாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் உங்கள் டூப் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்க பிடிக்கிட்டாங்க, எங்க பெண்ணை பிடிக்கிட்டான், பென்சிலை பிடிக்கிட்டான்
மெட்ராஸ்ல வந்து விஜய் வந்து
அப்படிங்கிறதுக்காக தமிழர்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல, பாடம் கற்பிப்பார்கள்.
நீ ஏதாவது நல்ல செய்து ஓடி நான் இப்பவும் சொல்றேன் சார், திமுக பொறுத்த மட்டும் விஜய் ஒரு பொருட்டாகவே நினைக்கல.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன் சார், எல்லாரும் ரிப்பு சினிமா தலைமை அப்படி அந்த துணி முதல் எல்லாமே டூப்பு சார்.
தலைமை முடி முதல் கரூர் சம்பவத்திலே அவங்க வந்து முடிவு செய்தால் உள்ள தூக்கி வச்சிருக்கலாம்.
அங்க டூப் பண்ணலாம், ஆனால் நிஜ வாழ்க்கை உங்கள் டூப் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் அவங்க பிடிக்கிட்டாங்க, எங்க பெண்ணை பிடிக்கிட்டான், பென்சிலை பிடிக்கிட்டான்
மெட்ராஸ்ல வந்து விஜய் வந்து
அப்படிங்கிறதுக்காக தமிழர்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல, பாடம் கற்பிப்பார்கள்.
நீ ஏதாவது நல்ல செய்து எந்தெந்த தொகுதியில யார திமுக அவர்களுக்கு எதிராக கண்டிப்பாக களமிறங்கி பணியாற்றுவேன்.
திரும்ப திரும்ப சொல்றேன் சார், எல்லாரும் சினிமா முடி முதல் துணி முதல் எல்லாமே டூப்பு சார்.
களத்தில் முடிவு செய்தால் நியாயம் மீது தரம் கண்டிப்பாக கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் மிக தெளிவாக விஜய் அவர்கள்
அங்க டூப் பண்ணலாம், ஆனால் நிஜ வாழ்க்கை உங்கள் டூப் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் பென்சிலை பிடிக்கிட்டான், பென்சிலை பிடிக்கிட்டான் அப்படிங்கிறதுக்காக தமிழர்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல, பாடம் கற்பிப்பார்கள்.
எந்தெந்த தொகுதியில யார விஜய் செய்த அவர்களுக்கு எதிராக கண்டிப்பாக
திரும்ப திரும்ப சொல்றேன் சார், எல்லாரும் சினிமா முடி முதல் துணி முதல் எல்லாமே டூப்பு சார். அங்க பண்ணலாம், ஆனால் நிஜ வாழ்க்கை உங்கள் டூப் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் பென்சிலை பிடிக்கிட்டான் அப்படிங்கிறதுக்காக தமிழர்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல, பாடம் கற்பிப்பார்கள்.
நியாயம் மீது தரம் நிச்சயமாக எனக்கு அந்த பணியை மிக சிறப்பாக விஜய் அவர்கள்
திரும்ப திரும்ப சொல்றேன் சார், எல்லாரும் சினிமா தலைமை முடி முதல் துணி முதல் எல்லாமே டூப்பு சார். அங்க பண்ணலாம், ஆனால் நிஜ வாழ்க்கை உங்கள் டூப் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் பென்சிலை பிடிக்கிட்டான் அப்படிங்கிறதுக்காக தமிழர்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல, பாடம் கற்பிப்பார்கள்.
நிச்சயமாக எனக்கு அந்த பணியை மிக சிறப்பாக
திரும்ப திரும்ப சொல்றேன் சார், எல்லாரும்.
ஆட்டோ வச்சுக்கோ, ஆட்டோ வித்துட்டேங்கிறான். இன்னொருத்த வாடகைக்கு ஆட்டோ ஓட்டுறவன் அந்த ஆட்டோவை பிடுங்கி வச்சிடுறாங்க. ஏன்னா நீ கேட்க நேரமெல்லாம் அங்கே வாங்குறான், அங்கே மாநாட்டுக்கு வாங்குறான். இந்த நாயிலா வித்துட்டு போவாங்களே அதே மாதிரி நீ அங்கே வா அங்கே வா. அவனுக்கு என்ன வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வழி பண்ணுறாங்களா? நல்ல தலைவன் தாய் உள்ளம் கொண்டவனா இருக்கணும்னு சொல்கிறாங்க. தாய் உள்ளத்தோட ஏதாவது செய்கிறாரா? தன்னை நாடி வந்த கரூருக்கு தேடி வந்த அந்த ரசிகர்களை என்ன செய்தார்? தொண்டர்களை என்ன செய்தார்? அவங்க இறந்து போன போவாங்களே அதே மாதிரி நீ அங்கே வா அங்கே வா.
நாயிலா வித்துட்டு போங்க, மூஞ்சியை பார்த்தீங்களா?
அவனுக்கு என்ன வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வழி பண்றாங்களா?
அப்படி பதறி போய் அடிச்சு பிழைச்சா போதாட்டான்னு தப்பிச்சு ஓடுறாரு.
நல்ல தலைவன் தாய் உள்ளம் கொண்டவனா இருக்கணும்னு சொல்றாங்க.
ஏன் அங்க நின்னா என்ன ஆயிடும்? நிற்கிறேன்.
தாய் உள்ளத்தோட ஏதாவது செய்யறாரா?
என் நான் வர வைத்த என் ரசிகர்கள் தொண்டர்கள் இங்க அவங்க உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள், இறந்து போய்விட்டார்கள்.
தன்னை நாடி வந்த கரூருக்கு தேடி வந்த அந்த ரசிகர்களை என்ன செய்தார்? தொண்டர்களை என்ன செய்தார்?
ஏன் உயிர் முக்கியமான அன்னைக்கு சொல்லியிருக்க மூஞ்சியை பார்த்தீங்களா?
அவங்க இறந்து போன போவாங்களே அதே மாதிரி நீ அங்க வா அங்க வா. அவனுக்கு என்ன வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வழி பண்றாங்களா?
அப்படி பதறி அடிச்சு பிழைச்சா போதாட்டான்னு தப்பிச்சு இறந்து தாய் பயணிகளை ஏன் அங்க நின்னா என்ன ஆயிடும்?
நல்ல தலைவன் தாய் உள்ளம் கொண்டவனா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
நிற்கிறேன்.
தாய் உள்ளத்தோட ஏதாவது செய்யறாரா?
கப்பல் கவிழ்ந்தால் கூட தான் உயிரை மாய்த்து கொண்டு அந்த பயணிகளை அவங்க உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள், இறந்து போய்விட்டார்கள்.
தன்னை நாடி வந்த கரூருக்கு தேடி வந்த அந்த ரசிகர்களை என்ன செய்தார்? தொண்டர்களை என்ன செய்தார்?
ஏன் உயிர் முக்கியமான அன்னைக்கு சொல்லியிருக்க தவறி போலி அரசியல்வாதிகள்,
அது இறந்து போன மூஞ்சியை பார்த்தீங்களா? அவனுக்கு என்ன வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வழி பண்றாங்களா?
போலி அரசியல்வாதிகள் தாய் பயணிகளை ஏன் அங்க நின்னா என்ன ஆயிடும்?
நல்ல தலைவன் தாய் உள்ளம் கொண்டவனா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
நிற்கிறேன். என்ன சார் கவிழ்ந்தால் கூட
தாய் உள்ளத்தோட ஏதாவது செய்யறாரா?
நான் உயிரை அந்த பயணிகளை போராடி செய்தார்.
தன்னை நாடி வந்த தன்னுடைய தொண்டர்களுக்காக உயிர் ரசிகர்களை பல பணங்களை சேர்த்தார் சார்.
முக்கியமா.
நிறைய ஊழல் பண்ணியிருக்காரு, கணக்கு இல்லாத பணத்தை சேர்த்துட்டார் சார். இனி அவருக்கு ரெஸ்ட் எடுக்க ஒரு இடம் வேணும் சார். அவர் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்காரு, கண்டிப்பாக டெபாசிட் இழப்பார் சார். செங்கோட்டையனை பற்றி சொல்றேன் சார். அவர் என்ன சார் பண்ணிவிட்டார்? நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு. ஒரு எம்ஜிஆர் போன்ற ஒரு பெரிய மாமேதைகள் வளர்த்த கட்சிக்கு, அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அவர் என்ன செய்திருவாரு இனி
இந்த விருப்ப மனு வந்து புதுசாக ஆன்லைன்ல கொண்டு வந்திருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சார்? விருப்பமணியுமே அவங்க செய்ததெல்லாம், அதாவது ரசிகர்களை இன்னும் ஏமாற்றுறாங்க சார். ஏமாற்று அரசியல். நீங்க 100 வாங்க, 200 வாங்க, 100 விருப்ப மனு வாங்கினா போட முடியுமா சார்? முதல்ல அவனே சாப்பாட்டு கொள்ளையும் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா திருடி பணத்தை கொண்டு வந்திருக்கான். இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா அம்மா ஆபரேஷனுக்கு உள்ள பணத்தை எடுத்துட்டு வந்து அவங்க அப்பா கண்ணீர் விட்டு கதறி இருக்காரு. அந்த பையன் 10,000 ரூபாய் கொண்டு ஆபரேஷனுக்குள்ள ரூபாய் எடுத்துக்கொண்டு விருப்ப மனு வாங்கிட்டு வந்துருக்கான். நீங்க எல்லாம் யூடியூப் சேனல்ல பார்த்துருப்பீங்க. இதெல்லாமா சார் பெருமை? நீ 50 மனு வாங்கு, 100 மனு வாங்கு, ஒருத்தன் ஒரு இடத்துல போட்டி போட, அது அவனுக்கு போட்டி போட கொடுப்பாங்களா தெரியல. என்ன அதாவது இது இல்லாம எப்படி எப்படிலாம் அந்த பப்ளிக்கில், அதாவது அந்த பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் செய்வான்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஆதரவு அர்ச்சனா இருக்கிறது வரை இப்படிதான் சார் பண்ணுவான். போலி ஃபேக் ஐடி, தப்பான ஐடிகளை உருவாக்கி பிறரை திட்டுவது, பெண்களை அவமானமாக பேசுவது. நியாயத்தோட போராடு, நாங்கள் நல்லது செய்வேன்னு சொல்லு, நல்லது செய். நான் 25 கலையரங்கம் கட்டி கொடுத்துட்டு தானே பேசுறேன். நான் தனி நபர் சார், என்கிட்ட நீ உச்சத்தில் இருக்க மாதிரிலாம் கிடையாது. நான் சொல்லுவேன், ஆணவத்தோட சொல்லுவேன், நான் செய்திருக்கேன். என் மக்கள்கிட்ட போய் கேளு, இல்லைன்னா கல்வெட்டுகள் பேசுவாங்க. நீ
விஜயோட எதிர்காலம் எப்படி இருக்கு? அரசியல் எதிர்காலம் உங்க பார்வையில?
எதிர்காலம் வந்து உண்மையில அவர் சீக்கிரத்துல என்ன தெரிஞ்சோன்னா இதுல படுதோல்வி அடைவார். படுதோல்வி அடைய வைக்க வேண்டும். இந்த தமிழர்களுக்கு நல்லது செய்யணும்னா எல்லா ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று கூடி, ஏன்னா பெரிய ஆபத்து சார், இளைஞர்களுக்கு ஆபத்து. ஏன்னா ஒரு நல்ல வழிக்கு ஏதாவது கொண்டு போயிருக்காரு, இதுவரை கொண்டு போக மாட்டார். அப்போ அந்த ஆபத்தை தடுப்பது எல்லாருடைய, நான் வந்து அவருக்கு அனுபவப்பட்டதை வச்சு சொல்றேன். அவர் யாருக்கும் இது செய்ய மாட்டார் சார். நீ குறிப்பாக நான் வந்து இந்த விஜய் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த விருப்பமான எல்லாம் போட்டியிட வராங்கல்ல, தயவு செய்து உங்க சகோதரன் மாதிரி நினைச்சு கேட்டுறேன், நீங்க உங்க பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அவர் தோத்தா அவர் விரும்ப மாட்டார். ஒரு படத்துல தோத்தவனே வீட்டுக்குள்ள விடக்கூடாது பாரு, ஒளிச்சு நின்று பார்ப்பார், அவன் இல்லைன்னு சொல்லிருங்கன்னு பாரு. ஏன்னா அவருக்கு தோல்வி பிடிக்காது. ஏன்னா எவனையும் கிட்ட சேர்க்க, அவர் படம் தான், அவர் தான் ஹீரோ. ஆனா எந்த தோல்வி அடைந்த ப்ரொடியூசரையா சந்திச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு நடிகருக்கு உதவி பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா
புலி படம் உங்க படம் தான். இதுல வந்து இப்போ 15 கோடி வந்து இந்த பிரச்சனையை பத்தி எப்படி பாக்குறீங்க?
சார்? அது கோர்ட்டு, அது நடந்து முடிஞ்சு அந்த பிரச்சனை பற்றி நான் பொதுவாக என்ன சொல்றேன்னா, யாருக்குமே அவர் உதவி பண்ண மாட்டார் சார். தோத்தா நானாக இருந்தாலும் என்னையும் வெளியே தள்ளிடுவார் சார். பெத்த அப்பனா இருந்தாலும் கூண்டில் ஏற்றிடுவார் சார். அது பிள்ளையா இருந்தாலும் யாரையும் சந்திக்க மாட்டார் சார். இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இந்த நாட்டுல என்ன செய்துருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்துருவாரு, எல்லாத்தையும் நீங்க வளர்ந்துடலாம்னு நினைக்கிறீங்களா? கனவுல கூட நினைக்காதீங்க. நடு ரோட்ல விட்டுட்டு அவரு சினிமா வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு வெளிநாட்டுக்கு தப்பி போய் விடுவார்.